நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். அமெரிக்காவை சேர்ந்த கடன் தர நிர்ணய நிறுவனம் ஒன்று இந்தியாவுக்கான அந்த கிரெடிட் ரேட்டிங்கை வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அது குறித்து விரிவாக பார்ப்பதற்கு முன்பு Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு கிரெடிட் ரேட்டிங் நிறுவனம், அதாவது கடன் தர நிர்ணய நிறுவனம் தான் மூடிஸ். இந்த மூடிஸ் நிறுவனம் கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு வருஷம் பழமையானது. இவங்க உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளுக்கு கிரெடிட் ரேட்டிங்கை கொடுக்குறாங்க. அதாவது அவங்க கொடுக்குற ரேட்டிங்கை பேஸ் பண்ணி இந்த சர்வதேச முதலீட்டாளர்கள், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இவங்க எல்லாமே அதை பார்த்து தான் அந்த ரேட்டிங்கை அடிப்படையாக வைத்து ஒரு நாட்டில் போய் பெரிய அளவில் முதலீடு செய்வாங்க. அப்படிப்பட்ட அந்த மூடிஸ் நிறுவனம் இப்போ இந்தியாவிற்கான அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான அந்த ரேட்டிங்கை வெளியிட்டிருக்காங்க. சரி, அந்த ரேட்டிங்கில் இந்தியாவுக்கு என்ன ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா B double A three rating கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மாடரேட் கிரெடிட் ரிஸ்க் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்பும் முதலீட்டாளர்கள் அங்கே ஒரு மாடரேட்டான கிரெடிட் ரிஸ்க் தான் இருக்குது, அதனால பெரிய அளவில் அங்கே ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. சரி, முதல்ல இந்த மூடிஸ் நிறுவனம் எப்படி ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிச்சு அதுக்கு ரேட்டிங் கொடுக்குறாங்க, என்ன மாதிரிலாம் ரேட்டிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு கொடுத்துருக்க அந்த ரேட்டிங்கை பற்றி நமக்கு சில ஐடியாக்கள் கிடைக்கலாம். அதை நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ரேட்டிங்கை கொடுக்குறாங்க. இப்படி ஒரு ரேட்டிங்கை கொடுத்தா ஸ்மாலஸ்ட் டிகிரி ஆஃப் ரிஸ்க் அப்படின்னு தான் அர்த்தம். அங்கே பெரிய அளவில் ரிஸ்க் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல்ல இந்த மாதிரி ட்ரிபிள் ஏ ரேட்டிங் வாங்கக்கூடிய நாடுகள் ரொம்ப ரொம்ப அரிது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவுக்கு கூட உலகத்திலேயே அதிக கடன் உள்ள பொருளாதாரமாக இருக்கிறனால அந்த மாதிரி ரேட்டிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுக்கப்புறம் அவங்க கொடுக்கறது வந்து டபுள் ஏ ரேட்டிங், அதாவது வெரி லோ கிரெடிட் ரிஸ்க். அங்கே கிரெடிட் ரிஸ்க் இருக்குது, அதாவது அங்கே முதலீடு பண்ணால் முதலீட்டாளர்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது, ஆனால் அது பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் அவங்க கொடுக்கறது லோ கிரெடிட் ரிஸ்க், அதாவது சுத்தமாக பெரிய அளவில் முத ரிஸ்க் இல்லை, நீங்கள் நம்பி முதலீடு பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கறது பி டபுள் ஏ, அதாவது மாடரேட் கிரெடிட் ரிஸ்க் இருக்குது. இந்த ரேட்டிங்கை தான் இந்தியா வாங்கியிருக்கு. இப்படி ரேட்டிங் கொடுத்தா அங்கே சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு மிதமான அளவில் ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது, அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த ரேட்டிங்கை தான் மூடிஸ் இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பிஏ, அதாவது கொஷினபிள் கிரெடிட் குவாலிட்டி. அங்கே நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஆராயணும், நிறைய கேள்வி எழுப்பணும், நிறைய சந்தேகங்களை தீர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அங்கே முதலீடு செய்ய தொடங்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் ரிஸ்க் இருக்கு அங்கே. நிச்சயமாக அந்த நாட்டில் நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது ஒரு பெரிய அளவில் கிரெடிட் ரிஸ்க் இருக்குது. அதுக்கப்புறம் C double A very high credit risk இருக்குது. நிச்சயமாக இந்த ரேட்டிங் உள்ள நாடுகளில் முதலீடு செய்யவே கூடாது அப்படிங்கிறதா அந்த வரிசையில் தான் வந்து மூடிஸ் கிரெடிட் ரேட் கொடுத்துருக்காங்க. இது தவிர இந்திய பொருளாதாரத்தை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த மூடிஸ் நிறுவனம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது தேவைப்பட்டால் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு நாட்டை பற்றியும் அந்த கிரெடிட் ரேட்டிங்கை வெளியிடுவாங்க. ஸோ இந்தியாவுக்கான அந்த பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய பொருளாதாரம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில sustained domestic financing for ongoing fiscal gaps அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் இந்தியாவில் சில ஃபிஸ்கல் கேப்ஸ் இருக்குது. அதாவது ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் வருமானத்துக்கும் செலவுக்கும் இடையில சில ஃபிஸ்கல் கேப்ஸ் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சரியான நிதி நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துட்டு வரனால அந்த ஃபிஸ்கல் கேப்ஸ் பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, யூஎஸ் டாரிஃப்னால, அதாவது அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி விதிப்புனால நிச்சயமா இந்தியாவில் ஒரு பாதிப்பு இருக்கு, இல்லைன்னு நாம சொல்லிட முடியாது. ஆனா அந்த பாதிப்பு இந்தியாவினுடைய ஏற்றுமதி மற்ற நாடுகளோட பலமா இருக்கனால பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்திய பொருளாதாரத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட யூஎஸ் டாரிஃப்னால அப்படின்னு சொல்ல முடியாது. அது இயல்பாவே நீண்ட காலமா இந்திய பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். உதாரணத்துக்கு நீங்க சொல்ல போனா டாலருக்கும் இந்திய ரூபாய்க்கும் இடையிலான அந்த வேறுபாடு, அப்புறம் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்குமான இந்த வேறுபாடு, இந்த நீண்ட கால பிரச்சனைகள்னால இந்திய பொருளாதாரத்துல ஒரு சின்ன ஸ்லக்கிஷ்னஸ் இருக்கே ஒழிய இந்த அமெரிக்கா விதிச்ச வரி விதிப்புனால இப்ப பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நாம சொல்லிட முடியாது. இது தவிர இந்திய அரசாங்கம் எடுத்த இந்த நிதி சீரமைப்பு கொள்கைகள்னால ஒரு சின்ன பாதிப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ இதனால மக்கள் கிட்ட பெரிய அளவுல பணப்புழக்கம் அதிகரிச்சிருந்தாலும் அரசாங்கத்தினுடைய கையில வந்து ஒரு சின்ன வருமான குறைவு ஏற்படுத்தலாம். இதனால வந்து இந்த முதலீடு இதுகளில் வந்து ஒரு சின்ன ஸ்லக்கிஷ்னஸ் ஏற்படலாம். ஆனால் நீண்ட கால அடிப்படையில இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோவால இந்திய பொருளாதாரத்துல ஒரு பெரிய சஸ்டைனபிலிட்டி வரும் அப்படிங்கிறதையும் மூடிஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த மூலதன செலவு, மக்களுடைய செலவீனம், கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ், அப்புறம் நிதி கொள்கை, இதனால இந்த நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் இந்தியாவினுடைய ஜிடிபி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல நீடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மூடிஸ் சொல்லியிருக்காங்க. அது தவிர அடுத்த பத்து வருடங்களில் கடன் குறைப்பு நடவடிக்கையில் தொடர்ந்து இந்தியா உறுதியாக இருப்பதால் நாங்கள் இந்தியாவிற்கு பி டபிள்யூ த்ரீ ரேட்டிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு moody சொல்லியிருக்காங்க.